செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தொடர் கனமழை காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட்டிருக்கிறார்கள், என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் அதிகாலையிலிருந்து தொடர்ந்து கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக காற்றழுத்த தாழ்வுநிலை தீவிரமடைய ஒரு பக்கம் தமிழகத்தில் படிப்படியாக மாவட்டங்களில் கனமழை, இரவு மழை, அதிகாலை மழை என பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது தமிழகத்தில் சென்னை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகை, புதுச்சேரி, காரைக்கால், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவின் தாக்கம் இருக்கிறது. இதனால் அந்த மாவட்டங்கள்லாம் இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஏனென்றால் இங்கெல்லாம் வந்து ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் வந்து பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்தந்த மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் கனமழையின் தாக்கத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிப்பார்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் சென்னையில் வந்து அதிக கனமழை வந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மற்றும் இன்றும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து கனமழை இருக்குது அப்படின்றதையும் வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் 19, 20, 21 என்று வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு 4 நாட்களுக்கு மழையின் தாக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து மழை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் இன்று விடுமுறை வரும். மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for.